ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வருகின்ற karthigai maadha palangal எப்படி இருக்கும், 12 ராசி பலன்கள் எப்படி இருக்கும், karthigai மாதத்தில் என்னென்னலாம் நம்ம செய்யலாம், karthigai மாதத்தில் எதெல்லாம் உகந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக karthigai மாத சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. karthigai மாதத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. இருளை நீக்கி ஒளி தரும் மாதம் karthigai மாதம். வளமான வாழ்க்கையை தரக்கூடியது karthigai மாதம். அதே போல் இம்மாதம் முழுவதும் ஆலயம் சென்று வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க போனால் இந்த karthigai மாதத்தில் பரணி தீபம் விசேஷமானது. அதே போல் திருக்கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாது karthigai சோமவாரம் என்று சொல்லக்கூடிய எல்லா திங்கட்கிழமையும் சங்காபிஷேகம் மிகவும் சிறப்பானது. எல்லா சிவாலயங்களிலும் சங்காபிஷேகமானது சிறப்பான முறையில் நடக்கும். சரி, நம்ம அபிஷேகங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அது என்ன சங்காபிஷேகம்? 108 சங்காபிஷேகம் பண்ணுறாங்க, 1008 சங்காபிஷேகம்லாம் பண்ணுறாங்களே, இதோடைய மகத்துவம் என்ன? இதோடைய மகத்துவம்னு ஒன்று இருக்குது இந்த சங்காபிஷேகத்துக்கு அப்படின்னு. அதாவது இந்த சங்கு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 3 முறை வந்துட்டு போகிறது. ஒரு மனிதனுடைய சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் முதல் சங்கு அப்படிங்கிறது குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க இல்லையா, அதான் முதல் சங்கு, குழந்தைக்கு பால் கொடுக்கறது அப்படிங்கிறது. இடைச்சங்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் சங்கு ஊதுற பழக்கங்கள் உண்டு ஒரு காலத்தில், இப்போ இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இருந்து இடைச்சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைச்சங்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அது உங்களுக்கே தெரியும், கடைச்சங்குன்னு என்ன, கடைசியாக ஊதுறது கடைச்சங்கு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த சங்காகப்பட்டது 3 முறை வருகிறது. அப்போ இந்த சங்கு அப்படிங்கும்போது இடம்புரி சங்கு இருக்குது, வலம்புரி சங்கு இருக்குது. இந்த வலம்புரி சங்கு இடம்புரி சங்குனால 108 சங்குனாலையும் 1008 சங்குனாலையும் வில்வ சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகமானது பண்ணுவாங்க, ஹோமங்கள்லாம் பண்ணி. அதே போல் 108 அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தீர்த்தம் அவ்வளோ விசேஷமான தீர்த்தம். ஒவ்வொரு சங்குலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 1 ரூபாய் காயின், ஒரு தர்பை, ஒரு மா இலை, ஒரு பூ, சந்தனம் குங்குமம் வைத்து அது முறையாக அது சிவலிங்கம் மாதிரி அடுக்குவாங்க. அழகாக அதுக்கு பூஜைகள்லாம் செய்து, ஆவாகன பூஜைகள்லாம் செய்து ரொம்ப சிறப்பான முறையில் அந்த சங்காபிஷேகமானது நடைபெறும். அந்த சங்காபிஷேகம் பார்த்தாலோ அந்த சங்காபிஷேக தீர்த்தம் நமக்கு கிடைச்சாலோ மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு. இதெல்லாம் karthigai மாதத்தில் மட்டுமே வரக்கூடியது. karthigai சோமவாரம் என்று சொல்லக்கூடிய எல்லா சோமவாரமுமே விரதம் இருப்பாங்க. சில பேர் karthigai சோமவார விரதம் இருக்கிறது உண்டு. அந்த சோமவாரம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது, அதி உன்னதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிவலிங்கத்திற்கு நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கமாக இருக்கட்டும், நீங்கள் ஆலயத்திற்கு கொண்டு சிவாலயமாக இருக்கட்டும், அந்த சிவாலயத்தில் போய் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த karthigai மாதத்தில் சோமவாரத்தில் சிவலிங்கத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் செய்து மறிக்கொழுந்து நாள் அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினச்சது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்றது. நெய்யினால் அபிஷேகம் பண்ணணும், மறிக்கொழுந்துனால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் இந்த karthigai மாதத்தில். அதுதான் அதில் விசேஷமானது. சரி, இப்போ அந்த karthigai மாதம்னு நம்ம சொல்கிறோம். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் karthigai மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்னென்ன சேர்க்கை, மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் போன்றதுலாம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். முக்கியமாக karthigai மாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் karthigai மாதத்தில் விளக்கு தானம் கொடுத்தால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அதுதான் இந்த karthigai மாதத்துடைய மிகச்சிறந்த சிறப்பு. மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான karthigai maadha palangal எப்படி இருக்கும்? karthigai மாதத்தில் பொது பலன்கள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க பொது பலன்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% ஒத்து போயிடும், சில பேருக்கு 70% ஒத்து போகும், சில பேருக்கு 50% ஒத்து போயிடும் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது, பொது பலன் அப்படிங்கிறது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கோ, என்ன தசாபுக்தி நடக்கிறதோ, சில பேருக்கு சூரிய தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு சனி தசை நடக்கும், சில பேருக்கு சுக்கிர தசை நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதை வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். சில பேர் சொல்லுவாங்க, சுவாமி இப்போ நீங்கள் வந்து இப்போ பலன்கள் சொல்கிறீங்க, அது சில எனக்கு வந்து பொருந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு அது நீங்கள் சொல்கிற மேஷராசி பலன்கள் வந்து எனக்கு பொருந்தலை, இப்போ ஒரு துளாராசிக்கு சொல்கிற பலன்கள் எனக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தாததற்கு காரணம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை காண்பித்து அப்போ நம்ம பார்த்து சொல்லும்போது 100% வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரியான முறையில் இருக்கும். ஏன்னா தசாபுக்தி இருக்குது, தசாபுக்தியிலேயே அந்தரம் இருக்குது. அதே போல் எந்தெந்த இப்போ உங்களுக்கு எந்தெந்த கிரகம் நீச்சமாக இருக்குது, எந்தெந்த கிரகம் உச்சமாக இருக்குது, உங்கள் ராசிப்படி எப்படி இருக்கும், எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் நம்ம சொல்ல முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தால்னா எப்படி, நீங்கள் இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9884530146. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு, மிக சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுடைய எல்லா விஷயம், நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னாலும் கேட்கலாம். சுவாமி, என் ஜாதகத்தில் வேலையை பற்றி கேட்கணும், என் ஜாதகத்தில் குழந்தைகளை பற்றி கேட்கணும், என் ஜாதகத்தில் திருமணத்தை பற்றி கேட்கணும், நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்டு, லேண்ட் வாங்கலாமா, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தை காண்பித்து நீங்கள் கேட்கலாம். அப்போ இந்த மேஷராசியுடைய பலன்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி பலன்கள் எப்படி இருக்கும்? 12 ராசி பலன்களுக்கான முதல் ராசி மேஷராசி. இப்போ பொதுவாக இப்போ மேஷராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு சிந்தனைகள், குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். மேஷராசி பொறுத்தளவுக்கு எதிலுமே ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது நல்லது. எந்த இடத்துல உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். அதே போல் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கும்போது, வேலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையில் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். உங்களுக்கு அவப்பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சிறு சிறு கார்த்திகை மாதத்தில் சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து போகும். இவங்க தான் பண்ணினாங்க, இப்படி தான் பண்ணினாங்க, இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் திருமண யோகம் அப்படின்னு சொல்கிற திருமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாம். அதே போல் ஜாதகம் கொடுக்கறது, வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் கண்டிப்பாக கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் இருக்கும். அதாவது ஏற்கனவே உள்ள கேஸும் கொஞ்சம் நிலுவையில் இருக்கும், புதுசாகவும் சில கேஸ் வரும், இப்போ புதுசாக சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ கொஞ்சம் கவனத்தோட மேஷராசிக்காரர்கள் இருப்பது நல்லது. அதே போல் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா வீணான மனஸ்தாபங்கள் வந்து வீணான வாக்குவாதங்கள் வந்து பிரிய நேரிடலாம். கார்த்திகை மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எந்த ஒரு படிப்பு எடுத்துட்டாலுமே அந்த படிப்பில் வந்து முழுமையாக அதில் ஈடுபட்டு அதில் படித்து நல்ல ஒரு கான்சன்ட்ரேட்டோடு படிக்கணும். ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும், மறதி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேட் எடுத்து படிக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைப்பொருள் கவனம் தேவை. நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒன்று இது பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை கார்த்திகை மாதத்தில் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. தொலைஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பெண்கள் உங்களுடைய சுற்று நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பார்த்து நிறையா பேர் பொறாமைகள் நிறையா படுவாங்க. உத்தியோகத்தில் அதிகமான ஸ்ட்ரெஸ் பெண்களுக்கு இருக்கும்.
மேலதிகாரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அதிகமான தொல்லைகள் இருக்கும். ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு படி கூடயே இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். வாகனங்களில் கவனமாக இருங்க. பெண்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிராக நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக கலகம் செய்வார்கள். இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அது விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. இப்போ நான் வெளிநாட்டுக்கு பணம் கட்ட போகிறேன், இல்லை வெளிநாட்டுக்கு எனக்கு வந்து ஏதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வெளிநாடு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் இடமாற்றமோ வீடு மாற்றமோ அல்லது உத்தியோகத்தில் ப்ரொமோஷன்ஸோ கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அது ஜாதகத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதத்தில் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் மேஷ ராசிக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இந்த கஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த அளவுக்கு கூடியமான வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசின்னும் போது திருவாரூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு நேரம் கிடைக்கும்பொழுது போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஜாதகப்படி நடக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய தேதிகள், நான் எந்த நாளில் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சராசரியாக பார்த்தால் ஒரு 70% வரையில் மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுபமாக இருக்குது. சுபம்.